என்ன மாமி பாயசமா?
ஆமா, எங்க ஜி வந்து புக் எழுதியிருக்க, முப்பது நாளில் ஆட்சியை கவிழ்ப்பது எப்படின்னு. அதுக்காக தான் பாயசம் பண்ணிட்டு இருக்கேன். ஆனா பாருங்க, அந்த புக்கை ஒருத்தர் கூட வாங்கவே இல்லை. எங்க ஜி எவ்வளவு கஷ்டப்பட்டு ஆஹ் எதிர்கட்சியெல்லாம் உடைச்சு, ஆளுங்கட்சியை கவிழ்த்து, ஆஹ் தேர்தல்ல தில்லுமுள்ளு பண்ணி, வாக்காளர் பட்டியல்ல தில்லுமுள்ளு பண்ணி, ஆஹ் உயிரோட இருக்கவாலாம் செத்தவா மாதிரி காமிச்சு, செத்தவா எல்லாரையும் உயிரோட இருக்கிற மாதிரி காமிச்சு, இபி, சிபிஐ, ஐடி இது எல்லாத்தையும் அனுப்பிச்சு அனுப்பிச்சு ரெய்டு அனுப்பிச்சு அனுப்பிச்சு ஆட்சியை பிடிக்கிறதுக்குள்ள போதும் போதும்னு ஆயிடுறது எங்க ஜிக்கு. அதனாலதான் ரொம்ப ஈஸியா முப்பதே நாளில் ஆட்சியை கவிழ்ப்பது எப்படின்னு ஒரு புத்தகத்தை எழுதியிருக்காரு. ரொம்ப சிம்பிள். உம் இப்ப நம்ம எங்க ஜிக்கு ஆகாதவா யாரான முதலமைச்சரா இருக்கா, நாடாளுமன்ற உறுப்பினரா இருக்கா, உம் அமைச்சர்களா இருக்கான்னு வச்சுக்கோங்களேன், அவன் மேல ஏதானும் ஒரு பழிய தூக்கி போட்டு ஜெயில்ல அடைச்சு விடணும். கம்பல்சரி முப்பது நாள் இருக்க வச்சுவிடணும். முப்பது நாள் ஒரு ஜெயில இருந்தாலே பதவியை பறிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மசோதாவை எடுத்துட்டு வந்திருக்கு. ஈஸி ஒன்னும் அதுக்காக தான். ஆனா எனக்கு இதுல ஒரு பெரும் கவலை இருந்தது. இந்த விஜய் மாநாடு நடத்துறாரே, இதை பத்தி எல்லாம் சொல்லி, அதாவது எங்க ஜி வந்து எடுத்துட்டு வந்திருக்கக்கூடிய இந்த மசோதாவெல்லாம் பத்தி சொல்லி தன்னுடைய ரசிகர்களை அரசியல் படுத்திடுவாரோன்னு கவலையா இருந்தேன். ஆனா அவர் எப்போதும் போல அதெல்லாம் பண்ணவே இல்லை. இதுல விஜயோட அடுத்த படத்துக்கு பேர் என்ன தெரியுமோ? ஜனநாயகம். சரி, நீக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுங்க, உங்க மொபைல் எடுத்து எங்க ஜி எழுதியிருக்காருனோ முப்பது நாளில் ஆட்சியை கவிழ்ப்பது எப்படின்னு அந்த புத்தகத்தை ஆர்டர் போடுறேல.
இந்த பிழைப்பு பிழைக்கிறதுக்கு நீங்க ரெண்டு பேரும் என் கூட சேர்ந்து பிச்சை எடுக்கலாம்.
போகுது.